நான் என் லைஃப்ல வந்து ரெண்டட் ஹவுஸ்ல இருந்ததே இல்லை இப்போ நான் ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கேன் ஸோ நிறைய ரிலேட் பண்ண முடிஞ்சுது என் லைஃப்பை லிவ் பண்ண போகிறேன்னு தோணுச்சு இனிமேந்து நல்லபடியா அவன் வாங்கிக்க மாட்டான் மற்றவங்களுக்கு டைரக்டருக்கு வாங்கி கொடுப்பாரு மத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மனுஷன் இந்த மனுஷன் உண்மையாவே மனுஷன் பண்ணி இப்போல்லாம் நான் மனசுக்குள்ளேயே ஒரு விஷயம் இப்போ இப்போதான் நான் எதுவுமே வச்சுக்கிறது இல்லையே நான் என் லைஃப்பில் வந்து ரெண்டட் ஹவுஸில் இருந்ததே இல்லை எப்பவுமே எனக்கு சொந்த வீடு தான் பிறந்ததுலேருந்தே இப்போ நான் ரெண்டட் ஹவுஸில் இருக்கேன் ஸோ நிறைய ரிலேட் பண்ண முடிஞ்சுது கூடிய சீக்கிரம் எனக்கு இந்த படம் பார்த்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஆரம்பிக்கும் போது சொல்லுவோம் இல்லையா இந்த விழாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இந்த சந்தோஷம் இந்த விழா என்னுடையது கிடையாது இருந்தாலும் இவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு இதே மாதிரி இந்த வெற்றியும் அமைஞ்சிட்டோம் அமைஞ்சிடும் கண்டிப்பாக அமைஞ்சிடும் அப்படி அமைஞ்சிடுச்சுன்னா அப்படி அமைகிற நேரத்தில் அதுக்கும் என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன் படம் நான் பார்த்துட்டேன் நைட்டு தான் பார்த்தேன் அந்த ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு எனக்கு இந்த படம் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வாக வந்து இந்த படம் எனக்கு வந்து இருந்துச்சு கம்பேர் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பார்த்தது உன்னுடைய ரிவ்யூ கொடுக்குற அளவுக்கான தகுதி எனக்கு இல்லை இன்னும் சினிமாவில் அதை நான் வளர்த்துக்கல அது நான் இன்னும் கத்துக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த ரிவ்யூ குடுக்கணும்னா ஒரு அளவுக்கு கத்துக்கிட்டு தான் நான் இன்னும் கத்துக்கிட்டே இருக்கேன்னு தான் நினைக்கிறேன் நான் விரும்பல இந்த படம் ஒரு மிகப்பெரிய உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதுதான் சக்சஸ்னு நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பா சக்சஸ்ன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது பாலு மகேந்திரா சருடைய வீடு படம் நமக்கெல்லாம் எவ்வளவு பிடிச்சதோ இந்த படம் அந்த அளவுக்கு கண்டிப்பா பிடிக்கும்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு அதை வந்து எல்லாரும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதை பத்தி பேசுவாங்க மென்ஷன் பண்ணுவாங்க நான் நம்புறேன் ஏன்னா அந்த உணர்வு வந்து ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஸ்ரீ கணேஷ் தான் நமக்கு ஏற்பட்டது ஆல் தி பெஸ்ட் பாலு மகேந்திரா சாரை விட மிகப்பெரிய வரணும்னு நான் ஆசைப்படுறேன் ஆல் தி பெஸ்ட் யூ அண்ட் இந்த படம் சக்ஸஸ்க்கு அப்புறம் அருண் விஷா வந்துட்டு காரு இருக்கா இது இல்லை இல்லை எல்லாம் சொன்னார் இல்லையா ராம் சார் இந்த படத்துக்கு அப்புறம் பல கார் நீங்கள் வாங்குவீங்கன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு அண்ட் ஆனா இந்த மனுஷன் எப்படின்னா அவன் வாங்கிக்க மாட்டான் மற்றவங்களுக்கு டைரக்டருக்கு வாங்கி கொடுப்பாரு மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மனுஷன் இந்த மனுஷன் உண்மையாவே மனுஷன் பணி இதே மாதிரி இரு உன்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் பல பேர் இங்கே கட்டுப்பட்டு இருக்காங்க ஆல் தி பெஸ்ட் அண்ட் என்னையும் அழைச்சதுக்கு ஓ ப்ளீஸ் ப்ளீஸ் உக்கர் எந்த ஒரு ஹீரோ படமும் ரிலீஸ்க்கு முன்னாடி இன்னொரு ஹீரோக்கு போட்டு காட்டி பர்ஸ்னலாக பண்ண மாட்டாங்க ஆனால் நானும் சித்தார்த்து என்றைக்குமே ஹீரோஸ் மாதிரி நாங்கள் இருந்ததே இல்லை நாங்கள் எப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் எங்கே மீட் பண்ணோம் ஆகிட்டோம் அப்படியே வளர்ந்துட்டோம் அவன் எப்போவுமே சொல்லுவான் சித்தார்த் வந்துட்டு டேய் நீ வந்து நான் பொம்மரையில் பண்ணலை நீ சொந்த சுரம் பண்ணல ஆமாம் இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னு நான் கேட்டேன் நீ அடுத்தது ஏதாவது நான் உனக்காக தான் வேறு கதை கேட்டிருக்கேன் ஏன்னா நான் தெலுங்கில் பண்ண நீ அதை தமிழில் பண்ணிடுவாயில்ல அப்படிலாம் சொன்னான் அப்போல்லாம் நான் மனசுக்குள்ளேயே ஒரு விஷயம் வச்சுருந்தேன் இப்போ தான் நான் எதுவுமே வச்சுக்கிறது இல்லையே இப்போ சொல்லட்டுமா ஏன்டா டேய் உனக்கு ஒரு ஹிட்டு கொடுக்கறதுக்காக எங்கள் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் ஒரு டேரக்டரை வளர்த்து அவனுக்கு எங்கள் கதையை கொடுத்து ஸ்க்ரீன் பிளே எழுதி உனக்கு பொம்மை ரிலுன்னு ஒரு படம் கொடுத்தா இப்படிலாம் நீ கிண்டல் பண்ணுவ அப்படின்னு நான் நினச்சேன் ஸோ அதனால ஒன்றா வளர்ந்துட்டோம் அப்படியே பல கதைகள் பார்த்து அப்படியே வளர்ந்துட்டோம் இன்றைக்கும் அவரை பார்க்கும்போது எனக்கு அதே சந்தோஷம் என்றைக்குமே அது இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அவருடைய திறமை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இந்த படம் பார்க்கும்போது நான் கோமாளி பண்ணியிருக்கிறதுனால ஸ்கூல் கேரக்டர் பண்ணியிருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஏர்லியாக பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்கிற ரொம்ப கஷ்டம் அது வயசை பற்றி பேசலை பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் பேசுகிறேன் வேறு எதுவுமே கிடையாது அந்த ஒரு ஒரு ஷார்ட் நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்கள் இது வந்து என்னை ரெஃபரென்ஸாக கூட வச்சு அந்த ஷார்ட்டை பாருங்கள் அப்புறமா ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு செவ்த்திலே சாஞ்சிட்டு பேசுவார் அந்த வயசில் ஒரு பதினேழு வயசில் அப்படி தான் இருந்தோம் நம்ம எல்லோரும் அது அதை நோட்டீஸ் பண்ணி அந்த ஒரு கேஷுவலாக செவத்தில் சாஞ்சிட்டு அதே வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசில் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண மாட்டார் அவர் ஒரு மனுஷன் வந்துட்டு அவனுடைய ஸ்கூல் டேஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாற்பது நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் எப்படி வந்து அந்த வளர்ச்சி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப கஷ்டம் அது பண்ணுறது அண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு என் யூனிட்லேயே பேர் ஞாபகம் இருக்காது எனக்கு சைத்ரா அண்டு மீ மீதா மீதா சாரி மீதா உங்களுடைய குட் நைட் படம் பார்த்தேன் உண்மையாகவே ஆஃப் ஆகிட்டேன் நான் பார்த்துட்டு அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க நான் அப்படியே நேரில் கூட ஒரு தடவை மீட் பண்ணி சொல்லணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் மணிகண்டனை பார்ப்போம் உங்களை பார்க்குறது இல்லை அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் சொல்லிக்கிறேன் ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் பட் இந்த படம் உங்களுக்கு குட் மார்னிங் தான் இப்போ இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோலாம் இருக்க போது எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் ஆல் தி பெஸ்ட் யூ அண்ட் மீதா சைத்ரா சாரி சை சைத்ரா சைத்ரா வந்துட்டு எப்படின்னா புதுமுகத்தில் புதுமுகம்னாலே ஒரு ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும் கண்டிப்பாக அதனால தான் அவங்க அந்த படத்தில் செலக்ட் பண்ணியிருப்பாங்க இந்த படம் வந்து யோர் இஸ் அட்ராக்டிவ் டு த கோர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஸ்டேஜில் இந்த எத்தனை படம் பண்ணாலும் முதல் படம் மாதிரி நான் மறக்காமல் இருப்பேன்னு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் எனக்கு வந்த அட்வைஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் எத்தனை படம் பண்ணாலும் எல்லா படத்தையும் முதல் படம் மாதிரியே நினச்சி பண்ணுங்கள் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க அண்டு நான் வர வழியில் அப்படியே எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு வந்தப்போ காஸ்ட் கூட ஆக்டர்ஸ் கூட வந்துட்டு நம்ம மியூசிக் டைரக்டர் உட்காந்துருந்தார் நான் அப்போ அவரை பார்த்துட்டு நான் அவரை முன்னாடி பார்த்ததில்லை சரி இவர் படம் பார்த்துருக்கோமே இவர் எந்த கேரக்டர் பண்ணியிருக்காருன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன் எல்லாேருக்கும் நான் வந்து விஷஸ் சொன்னேன்னே இவர் இப்போ எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்களோ அப்படின்னு அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன் எப்படி இவர் அட்ரஸ் பண்ணுறது என்னன்னு தெரியல அப்புறம் தான் ஒரு மியூசிக் டிரெக்டர்னு தெரியும் ஒரு டிரெக்டருக்கும் ஒரு ஆக்டருக்கும் என்ன வேல்யூ இருக்கோ இந்த படத்தில் அதோடைய டபுள் வேல்யூ வந்து இந்த படத்தில் மியூசிக்கு நான் வந்து டென்த் மினிடில் ஆல் தி பெஸ்ட் ஆல் தி பெஸ்ட் என் லைஃப்பை ரீலீவ் பண்ண மாதிரி இருந்துச்சு என் லைஃப்பை லிவ் பண்ண போகிறேன்னு தோணுச்சு இனிமேந்து நல்லபடியாக ஒரு படம் அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனை எல்லாருக்கும் கொடுத்தாலே போதும் அந்த இன்ஸ்பிரேஷனை இந்த படம் கொடுத்துருக்கு ஐயா உங்கள் பையனை செம்மையாக வளர்த்துருக்குறீங்க வேறு லெவல் அருண் வந்து எப்பவுமே ஒரு நண்பனாக எங்கள் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் மா நான் உங்கள் கூட இட்ஸோ பேசுனது இல்லை ஐ எம் கிளாட் தட் யூஆர் தேர் நெக்ஸ்ட் டு ஹெம் என் ஹேஸ் எவ்ரி ஸ்டெப் அண்ட் ஐ ஹர்ட் அட் அபவுட் யூ உட்கார்ந்து இருக்கும்போது இதே மாதிரி நீங்கள் சிவசக்தி மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் என்றைக்குமே லைஃப்பில் ஆல் த பெஸ்ட் யாராவது மறந்துருந்தால் மன்னிச்சுக்கோங்க தேவியானி மேம் சாரி மறக்கவே முடியாது இல்லை இப்போ ரீசண்டாக போயிருந்தேன் மேம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு சின்ன விஷயமா அப்போ நான் அண்ணான்னு கூப்பிட்டா அவர் திரும்பி சார் என் பேர் ராம் ஆ அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த டயலாக் அவ்வளோ ஃபேமஸ் அண்ட் ஜீனிக் உங்கள் கூட நடிக்கணும்னு நான் சொல்கிறேன் மேம் அது இன்னொரு ஃபங்க்ஷனில் அதை பற்றி நல்லா பேசுவோம் மேம் நான் சொல்கிறேன் மேம் நல்லபடியாக வேலைகள் சிஜி போய்ட்டுருக்கு எல்லாம் போயிட்டுருக்கு அண்ட் சரத்குமார் சார் ஆஃப்கோர்ஸ் ஒரு ஒரு அம்பிரல்லா மாதிரி இந்த படத்துக்கு அவர் ஒரு எல்லாரையும் அப்படியே அரவணைச்சிட்டு நனைய விடாமல் வெயில் பட விடாமல் வாங்க வாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைலாகும் அதே டைலாக் தான் நான் பார்த்துக்குறேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த படத்தில் அந்த ஒண்டர்ஃபுல் டைலாக் ஸோ இட்ஸ் இட்ஸ் அ ஃபீல் ஆசம் ஃபிலிம் நாட் அ ஃபீல் குட் ஃபிலிம் இது எக்ஸ்ட்ராட்னரியான ஒரு ஒரு படமாக இது வரணும்